தவறு செய்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பித்து விட்டால் குறைந்தபட்சம் அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள். இதெல்லாம் தடுப்பதற்கு ஒரு அரசாங்கத்தால் முடியாது என்று சொன்னால், வெளிப்படையாகவே சொல்றேன், இது வந்து ஒரு இப்போ இந்த கேள்விகளை கேட்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை. யாராவது கேட்டாக்க வாயில ஏதாவது அவங்களுக்கு போட்டு நிப்பாட்டிடுறாங்க. அதனால மிகப்பெரிய புரட்சி இங்கே வந்து வெடிக்கணும். அப்பதான் இதுக்கெல்லாம் அறிஞர் அண்ணா ஆட்சி பண்ணும்போது இந்த விற்பனையில வரக்கூடிய ஒவ்வொரு பணமும் எனக்கு வந்து ஒரு தொழுநோயானுடைய கையில வடிகிற சீழுக்கு சமம், அதை நீ நக்கி சாப்பிட்றதுக்கு சமம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். அதை சிந்திச்சாங்க அப்படின்னா
itamilthaai நேயர்களுக்கே வணக்கம். தமிழகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் மற்றும் பல்வேறு மதங்களை சார்ந்த குருமார்கள், துறவியர்கள், சாமியார்கள், ஆதீன கர்த்தர்கள் என பலரும் தங்களது சமயம் சார்ந்த இறை வழிபாடுகளை நடத்தியும் கருத்துக்களை பரப்பியும் சேவையாற்றி வருகின்றனர். அவ்வப்போது போலி சாமியார்களின் அட்டகாசமும் வெளிச்சத்திற்கு வருவதும் சிறைக்கு செல்வதும் உண்டு. ஆனால் இவர்களில் முற்றிலும் மாறுபட்டவர் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் நிறுவனர் திருவடிக்குடில் சாமிகள். இந்து மத துறவியாக இருந்த போதிலும் முஸ்லிம், கிறிஸ்டின் என மத பாகுபாடின்றி சமூக நல்லிணக்கம் கொண்டவர். மக்களை பாதிக்கும் எந்த பிரச்சனைக்கும் போராட்ட களத்தில் நிற்பவர். மதுபானம் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் முரணான கொள்கைக்கு எதிராக குரல் கொடுப்பவர். அத்தகைய திருவடிக்குடில் சாமிகளிடம் பல்வேறு விஷயம் குறித்து itamilthaai சார்பில் பேசுவோம். மது ஒட்டுமொத்த சமூகத்திற்கே எதிரானது. அதனை அரசாங்கமே விற்பது தவறு. அதைவிட கொடுமை கள்ளச்சாராய மரணங்களுக்கு நிவாரணம் வழங்குவது என்றெல்லாம் நீங்கள் கடுமையாக அரசை சாடி இருக்கிறீர்கள் சாமி. அது மது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இன்றைக்கு இந்த நாட்டை சீரழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக டாஸ்மாக் இருக்குது, இந்த மது இருக்குது, இன்னும் சொல்ல போனால் போதைப் பொருட்கள் இருக்குது, kallasarayam இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்த ஜனத்தொகை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடிக்கு மேலே இருக்குதுன்னா இது ஒரு விளைச்சல். எப்படி நம்ம வந்து நெல்மணியை போட்டுட்டு விளையுதுன்னு சொல்றோம், அது போல மக்கள் விளைச்சல் அப்படின்னு இதை சொல்ல முடியும். மக்கள் வளம் இது. இதை பயன்படுத்தி நல்ல முறையில் நம்ம கொண்டு போனோம்னா இது என்னைக்கோ வல்லரசு இல்லை, அதை தாண்டி போயிருக்கும். ஆனால் இது அரசியல்வாதிகள் கைக்குள்ளேயும் இன்னும் சொல்ல போனால் அது ஒரு வியாபார நோக்கத்திலும் இருக்கிறதுனால மக்களை வந்து நல்ல திசையில கொண்டு போகாம இப்படியே வச்சுட்டே இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய பெரியோர்கள், சான்றோர்கள் பழைய நம்முடைய நீதி நூல்கள் சொன்ன அந்த நீதி போதனைகள்லாம் முன்னெடுத்து அறிவுறுத்தினார்கள். இது வந்து முதல் கட்டம் அரசாங்கத்துக்கான அறிவுறுத்தலாகத்தான் இது போச்சு. அப்புறம் போக போக அரசாங்கத்தை நோக்கி ஒரு வன்மையான ஒரு குரலாக, வலிமையான ஒரு குரலாக மாறிச்சு. அப்படி மாறும்போது அடியன் போன்ற எவ்வளவோ பேர் அதில் ஒருங்கிணைஞ்சோம். அதனுடைய முன்னெடுப்பு தான் இப்போ நாம் அந்த பண்ணிட்டு இருக்கிற விழிப்புணர்வு பிரச்சாரங்கள். ஏன்னா மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விழிப்புணர்வும் தேவை, அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய இடித்துரைத்தலும் தேவை. இடிப்பார் இல்லை ஏமர மன்னன் சொன்ன மாதிரி இரண்டுமே தேவையா இருக்குது. அந்த அடிப்படையில் சமீபத்துல இந்த கள்ளக்குறிச்சி, நீங்க அதுதான் குறிப்பா கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சி அந்த கல்வராயன் மலைப்பகுதி மக்கள் வந்து இந்த kallasarayam காய்ச்சுறாங்க. அதுல மக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணுக்கு மேல உயிர் போயிடுச்சு. பார்க்கிறோம், மிகப்பெரிய ஒரு வேதனை. அந்த கட்டத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இப்ப ஏதாவது நம்ம சொல்ல போனா அது ஒரு கொந்தளிப்புக்குள்ளாயிரும் அப்படிங்கிறதுனால அரசாங்கமும் அது ஒரு மாதிரி டிக்டாக்கா ஹேண்டில் பண்ணாங்க. ஆஹ் நம்ம போன்ற போராட்ட களத்தில் இருக்கவங்களும் சரி, விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இருக்கிறவங்களும் சரி, அது வேற ஒரு விதமா கையாண்டோம். ஏன்னா இது இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த சொல்ல வந்தோம்னா சென்சிட்டிவானு சொல்லுவோம், ஒரு நுட்பமான இடம் அது. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போய் யாரும் மனசையும் புண்படுத்தக்கூடாது. குறைஞ்சபட்சம் இறந்து போனவங்களாம் ஏழைகள், யாரும் கோடீஸ்வரன் வந்து அந்த kallasarayam கொடுத்து அங்க இறக்கல. அப்போ இறந்து போனவர்கள் சாமானியர்கள் என்று சொல்லும்போது ஏதாவது ஒரு விமர்சனம் நம்ம சொன்னா இது ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்கும். அதனால அந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்னா, இந்த kallasarayam குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம்னு நீங்க வந்து இப்படி கொட்டி கொடுக்கும்போது உங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக செய்யற வேலை இது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா இது ஒண்ணு செய்ய செஞ்சு நம்ம பழகிட்டோம், ஒரு முன்னுதாரணம் காட்டிட்டோம்னா நாளைக்கு இது தொடர ஆரம்பிச்சிடும். ஆக தவறு செய்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பித்து விட்டால் குறைந்தபட்சம் அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் பறிபோயிடும். அப்போ அவங்க திருந்தணும் அப்படின்னா நம்ம வீட்டுல இப்படி நடந்து போச்சேன்றது அவங்க கவலையா ஏற்ப ஏற்படும் போதுதான், கவலையா பார்க்கும் போதுதான் திருந்துவாங்க. ஒருத்தர் இறந்ததுனால எனக்கு பத்து லட்ச ரூபா கிடைச்சிருக்கு அப்படின்னா அது பயனாக பார்ப்பாங்க. அப்போ என்ன நினைப்பாங்க, டிவியில எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டிக்டாக் மாதிரி வந்தது, நீங்க எங்க ஏப்பா வீட்டுல இருக்க குடிச்சிட்டு செத்துருந்தா பத்து லட்ச ரூபா கிடைக்கலான்னு ஒரு பெத்த பையன் சொல்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தோம். எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. நாடு மது விற்பனையில ஒரு அபாய கட்டத்தை தாண்டி போய்கொண்டிருக்கிறது. திருந்த வேண்டும். இது போன்ற kallasarayam, கடத்தல் மது, போதைப் பொருட்கள் இதெல்லாம் தடுப்பதற்கு ஒரு அரசாங்கத்தால் முடியாது என்று சொன்னால் வெளிப்படையாகவே சொல்றேன், இது வந்து ஒரு கையாலாகத்தனம் என்றுதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அரசாங்கத்து கையில சட்டம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, காவல்துறை இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்கள்ட்ட ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு கட்டமைப்பு இருக்கு. இவங்க எல்லாம் நினைச்சா சாதாரணமா இதை ஒரு ஒரு வினாடியில ஒரு உத்தரவா பிறப்பிக்க முடியும். இது வியாபார நோக்கத்துல அவங்க பயன்படுத்துறதுனால, வருமானம் பாக்குறதுனால முடியாதுங்கிற ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் நலன் சார்ந்து சிந்திச்சாங்க அப்படின்னா எப்படி அறிஞர் அண்ணா ஆட்சி பண்ணும்போது இந்த விற்பனையில வரக்கூடிய ஒவ்வொரு பணமும் எனக்கு வந்து ஒரு தொழுநோயானுடைய கையில வடிகிற சீழுக்கு சமம், அதை நீ நக்கி சாப்பிட்றதுக்கு சமம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். அதை சிந்திச்சாங்க அப்படின்னா இந்த பணம் எப்படிப்பட்டதுன்னு புரியும். அவமானத்தால இவர்களால இந்த டாஸ்மார்க்கை வந்து நிறுத்த முடியும். எதுக்கு சொல்றேன்னா இது வந்து ஜீரோக்கு போகாது, ஏதோ ஒரு கட்டத்துல இருக்கும். ஆனா இப்ப எந்த ரேஷியோல இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆக ஒரு அரசாங்கம் மது விற்பனையை முதல்ல விற்கிறத கைவிடணும். அதுக்கு அடுத்தபடியா மது அருந்துவது தவறு என்பது எப்படி ஆரம்பத்தில் இருந்துச்சோ அது போல வள்ளுவர் சொன்ன மாதிரி துஞ்சுவார் செத்தாரின் வேரெல்லர் என்ன சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட அதை பதிப்பிக்க வேண்டிய வேலையை அரசாங்கம் செய்யணும். ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல இன்னைக்கு வருமானம் வருது என்பதற்காக இந்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அரசாங்கமே செய்ய வேண்டியதை விட்டுட்டு நம்மள மாதிரியான ஆட்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். குறைந்தபட்சம் மனித மக்கள் காக்கப்பட வேண்டும், மனித வளம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக இதை பண்றோம். இதை செய்யாம எந்த விதமான ஆன்மீக பணியும் தமிழ்நாட்டில் இனிமேல் சாத்தியமில்லை.
டாஸ்மார்க் மது இந்த மதுபானத்தையெல்லாம் கைவிட்டுட்டு இயற்கையான பானம், சோமபானம், சுறாபானம்னா சொல்லுவாங்கள்ல, அதேமாரி தென்னை மரத்துலேருந்தும் பனை மரத்துலேருந்தும் கல் இறக்கி விற்கலாம் அப்படிங்கிற கருத்தை நீங்கள் ஆதரிச்சிருக்கீங்க. அதுவும் தீமை தானே சாமி?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அது நேரடியாக இந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஆதரித்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னீங்க. அந்த இடத்த நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் ஆதரவு இல்லை. இது வந்து நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, கல்லை வந்து நீங்க இறக்கலாம், இறக்குனாலும் பரவாயில்லையேன்னு ஒரு வார்த்தை ஒரு ஆன்மீகவாதிகிட்ட இருந்து, அதுவும் நீதி ஒழுக்கங்களை கடைபிடிக்கக்கூடிய பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒருத்தர்கிட்ட இருந்து வருது அப்படின்னா, இது மது எந்த அளவுக்கு தீமையான ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறது என்பதனுடைய பிரதிபலிப்பு. இதுக்கு அது பரவாயில்லை அப்படின்னா அந்த வலியும் வேதனையும் நம்ம உணரணும். அப்போ எந்த ஒரு அபாய கட்டத்துல மது போயிருக்குது என்பது தான் கல் பரவாயில்லையோ அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு இப்ப நான் மட்டும் இல்லை, உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்புது. ஏன்னா எவ்வளவோ நாட்களாக இந்த விவசாயிகள் பனை மரத்தை பாதுகாக்கணும் என்பதற்காகவும் தென்னை மரங்களை வந்து விவசாயம் பண்ண அதை பாதுகாக்கணும் என்பதற்காகவும் கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறாங்க. நீங்க இதை நிப்பாட்டிட்டு அதை கல்லை கொண்டு வந்தா பரவாயில்லைன்னு. ஆனா கள்ளுண்ணாமை என்பதைத்தான் வள்ளுவரும் பாடினார், திருமூலரும் பாடினார், நம்முடைய நீதி நூல்களும் சொல்லிட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா திருமூலர் தெள்ள தெளிவாக பத்தாம் திருமுறையாக திருமந்திரத்துல சொல்றார், முழு நீர் கள்ளுண்போர் முறைமை அகன்றோர் செழுநீர் சிவன் தன் சிவானந்த தேரல்னு சொன்னார். அது சிவானந்தம், அந்த தேனை பருகுங்கள் என்று சொன்னார். ஒரு வகையில் தேனுக்கும் மது என்கின்ற பேர் உண்டு. இப்ப நம்ம ஊர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா கஞ்சா நகரம்னு ஒரு ஊர் இருக்கும், நான் அதையும் குறிப்பிட்டேன். இந்த ஊர் கஞ்சா நகரம் இருக்கிறதுக்காக நீங்க இது கஞ்சான்ற பொருள் எடுத்துடாதீங்க. பெரிய புராணம் இதுக்கு உயர்ந்த ஒரு பொருள் சொல்லுது. அதாவது மலர்கள்ல இருந்து அந்த தேன் வந்து நிரம்பி மலர்கள் இருக்கக்கூடிய தேனும் கருப்பஞ்சாறும் அந்த ஓடைகள்ல ஓடிச்சான் கலந்து. அதனால அதுக்கு அந்த மது ஒழுகி ஓடினதுனால கஞ்சா நகரம், கஞ்சாறு அப்படின்னு அதுக்கு பேர். அது இன்னைக்கு கஞ்சா நகரம் அப்படின்னு ஆயிருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, பெயரளவுல எல்லாம் ஒரே மாதிரி மதுராந்தகம், மதுரை எல்லாம் சொல்றோம், மது மதுன்னு தான் வருது. ஆனா இதுக்கு பேர் வேறு. ஏன் சொல்றேன்னா, கள் என்பதும் ஒரு வகையில மது என்கின்ற பெயரால குறிப்பிடப்பட்டிருக்குது, தேன் என்பதும் ஒரு நேரத்துல மது என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆனா இது ரெண்டுக்குமான பொருள் வேறு. இன்றைக்குள்ள சூழல்ல நம்ம எதை பார்க்கிறோம், எதற்காக இதுக்கு ஆதரவு குரல் மாதிரி ஒண்ணு கொடுத்தீங்க அப்படின்னா, மது அருந்துறதுனால உடல் சீரழிந்து போன ஒருவன் ஒரு வேளை திருந்தி வரும்போது அவங்களுடைய உடம்பை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா உள்ள இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் போயிருக்கும். ஒருவேளை கள்ள அருந்து இருக்கிறவங்க திருந்துறாங்க, இதெல்லாம் கேட்டா ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம குடும்பத்தை தெருவில் விடுறோமே, நம்ம வந்து தேவையில்லாம இந்த மது பழக்கத்துக்கு ஆளாகி நம்ம என்ன சொல்றது, ஒரு ஒழுங்கு ஒழுக்க கேடு. வள்ளுவர் அதுதான் சொன்னார், ஒழுக்க கேடு என்பது மிகப்பெரிய மரணத்துக்கு சமம். ஒழுக்கம் வந்து உயிரினும் ஓம்பப்படும்னு சொன்னார். அந்த அடிப்படையில் கள் உண்ணுதல் ஒழுக்கத்துக்கு கேடானது. அப்படி பார்க்கும்போது ஒருவேளை அந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் திருந்தினாலும் மீண்டும் வாழ்வதற்கு அந்த உடம்பு அவர்களுக்கு ஒத்துழைக்கும். ஆனால் மது அருந்தி கடைசி கட்டத்தில் அவங்க திருந்தும் போது அந்த உடம்பு வந்து ஒத்துழைக்காது, எல்லாம் கெட்டுப்படும். அந்த அளவுக்கு அதுல வந்து கெமிக்கல். இன்னும் சொல்ல போனா நீங்க குடிக்கிறது மதுதானா என்கின்ற ஒரு கேள்வியே இருக்கு. மதுவை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு அதுக்கு ஒரு பைலா இருக்கு, ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கு. அந்த சட்டத்திட்டங்களை கூட இன்றைக்கு உள்ள இந்த அரசாங்கமும் சரி, மது உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்களும் சரி, சரியா கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு வாரம் அந்த மது நொதிக்க வேண்டும் என்று சொல்லி அதுக்குள்ள ஒரு விதிமுறை இருக்கு. ரெண்டு நாள்ல நீங்க காய்ச்சினது வந்து மார்க்கெட்டிங் வருதுன்னா எப்படி முடியும்? இப்போ இந்த கேள்விகளை கேட்கறதுக்கு இங்க ஆள் இல்லை. யாராவது கேட்டாக்க வாயில ஏதாவது அவங்களுக்கு போட்டு நிப்பாட்டிடுறாங்க. அதனால மிகப்பெரிய புரட்சி இங்க வந்து வெடிக்கணும். அப்பதான் இதுக்கெல்லாம் சரியான ஒரு தீர்வு வரும். நான் ஏன் கல்லை வந்து இந்த மாதிரி இது பரவாயில்லையேன்னு சொல்ல வந்தோம் அப்படின்னா, இது ஒரு நிலைதான் தவிர கல் வந்து உடம்புக்கு நல்லது, அதனால அதை குடிங்கன்ற பிரச்சாரத்துக்கு நாங்கள் போகல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒருவேளை டாஸ்மார்க் நிறுவனம் இதை நிப்பாட்டிட்டு எல்லாம் கல் இறங்குங்கன்னு சொல்லி கல் இறக்கப்பட்டு டாஸ்மார்க் மூலமோ அல்லது வேற எங்கேயோ கல் கடை வந்தாலும் கல் விற்பனையை நிப்பாட்டுங்களும் போராட்டத்துக்கு வருவோம், விழிப்புணர்வுக்கு போவோம். அது எங்களுடைய கடமை.
இளம் வயதிலேயே துறவரம் பூண்ட நீங்க இல்லறம் புகும் மணமக்கள் விழாவில் தான் அதிகமாக வாழ்த்த போறீங்க. அப்படி போகிற போதெல்லாம் திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமைங்கிற நூலை பரிசாளிக்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்கீங்களே சாமி, ஏன்?
ஆமா, பெண்ணின் பெருமை, ஆஹ் இந்த தலைப்பை உங்களுக்கு நல்லா சொல்லுவோம். இன்றைக்கு எது தேவையாக இருக்கிறது என்பது. அந்த பெண்ணின் பெருமை என்கின்ற நூல் இன்னொரு துணை தலைப்போடையும் தான் இருக்கு, வாழ்க்கை துணை. அது நம்முடைய இல்லறம் அப்படின்னு சொல்லும்போதே ஆண் பெண், ஆணுக்கு பெண் வாழ்க்கை துணையாகவும் பெண்ணுக்கு ஆண் வாழ்க்கை துணையாகவும் தான் நம்ம பயணிக்கிறோம் அந்த வாழ்க்கை. ஸோ அந்த அடிப்படையில துறவரம் என்பதும் இல்லறம் என்பதும் இரண்டு விதமான அறங்கள் என்று சொல்லப்பட்டாலும் கூட துறவரம் என்பது ஒரு ஒரு இடத்தோட நின்றுடும், ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப் அதுக்கு உண்டு. ஆனா இல்லறம் என்பதுதான் பரிபாலனம் பண்ணும். சிருஷ்டி, உலகம் வந்து சிருஷ்டி ஆகணும்னா இல்லறம் தேவை. இதுதான் மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்லும் போது பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் கானடினர், தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் கானேடி. பித்தனா இருக்கிறானே, பெண்ணோட ஒண்ணு ஆடிட்டு இருக்கிறானேன்னு சொல்லும் போது அதுக்கு அவரும் பதில் சொன்னார். அது பெண்பால் உகந்த நிலையில் பேதா இருநல் தோர் விண்பால் யோகத்தி வீடு வருகான். எல்லாரும் யோகத்துல போயிட்டாங்கன்னா சிருஷ்டி வந்து தடப்படும். அதனாலதான் இறைவன் வந்து ஒரு துறவியாக, ஒரு தட்சிணாமூர்த்தியாக மட்டுமே இல்லாம, தண்டபாணியாக மட்டுமே இல்லாம, சோமாஸ்கந்தராக, சந்திரசேகரராக, இப்படி பல்வேறு அர்த்தநாரீஸ்வரராக பல்வேறு கோலங்களில் இருக்கிறார். அந்த அடிப்படையில இல்லறம் ஏற்கக்கூடிய தம்பதியரை வாழ்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது. அந்த இடத்துல போய் அவர்களுக்கு சரியான அந்த திசை காட்டுதல். இன்னும் சொல்ல போனா கல்யாணம் அப்படின்னாலே சில இடங்கள்ல வந்து உடல் சார்ந்த ஒரு தேவைக்கு பூர்த்தி பண்ணக்கூடியது போல, அதான் சாந்தின்னு வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க பார்க்கிறாங்க. அப்படி இல்லை, இதுல வந்து ரொம்ப ஆழ்ந்த சில விஷயங்கள் இருக்கு. இல்லறத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற அன்பர்களுக்கு இல்லற ஒரு துவக்கம், அதாவது திருமண நாள்ல அவங்க வரும்போது அவர்களை வாழ்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் திருவிக அவர்கள் எழுதின இந்த நூல், ஆஹ் பெண்மையை போற்றக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நூல். இந்த நூல்ல இருக்கக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா வேற நீங்க நூலே தேட வேண்டாம்.
ஏதாவது நீங்கள் பரிசு கொடுங்க அப்படின்னு நினச்சா திருமுறைகளை கொடுக்கணும்னு நினைப்பீங்க, இல்லைன்னா நீதி நூல்களை கொடுக்கலாம்னு நினைப்பீங்க, இலக்கியங்களை கொடுக்கலாம்னு நினைப்பீங்க. அது இதையும் தாண்டி சங்க இலக்கியங்கள் இல்லை பொதுவான செய்திகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட மருத்துவ குறிப்பு கொடுக்கலான்னு நம்ம நினைப்போம். இது எல்லாம் உள்ளடக்கி ஒரே நூல் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ரொம்ப சிறந்த நூல் இந்த பெண்ணின் பெருமை என்பது. திருவிக அவர்கள் இந்த நூலை எழுதி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த காலகட்டங்களில் வெளியிடும் போது மிகப்பெரிய எதிர்ப்பு அவங்களுக்கு வந்திருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் சம்திங் ஒரு ஐம்பது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த நூல் வெளியிடும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தது. என்ன எதிர்ப்புனா, இந்து மதம் இவ்வளவு நாள் ஒரு விஷயத்தை கடைபிடிக்குது, நீங்க வந்து அதை தடுக்கிற மாதிரி புரட்சிகரமான சில விஷயங்களை சொல்றீங்க, இது வந்து நாத்திக கொள்கை மாதிரி இருக்குது, அதனால இந்த நூல் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் அதற்கான பதிலையும் சொன்னார், எதுக்கு இந்த நூல் இன்றைக்கு அத்தியாவசியமாக இருக்குது அப்படின்னு. அந்த நூல்ல பெண்ணின் பெருமை என்ன தலைப்பு இருந்தாலும் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கான உரிமையை அது பாராட்டுது, போற்றுகிறது. ஆனா தலைப்பிலையும் அவர் சொன்னார், பெண்கள் இன்னைக்கு ஒரு சில விஷயத்துல முன்னேற்றம் புரட்சின்னு வந்தாலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில கலாச்சாரங்களை, அதாவது தீய கலாச்சாரங்களை நம்முடைய நவீன கலாச்சார வளர்ச்சின்னு சொல்லி அவங்க கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து, இது வந்து குழியில விழுறதுக்கு சமம் என்பதை கண்டிக்கிறார். எங்க முன்னுரையிலே அவர் கண்டிக்கிறார். ஆக ஒரு நல்ல ஆசிரியர் எப்படி ஒரு வகுப்பை நடத்துவானோ அதுபோல இந்த பெண்ணின் பெருமை மூலமாக ஒரு வகுப்பு நடத்திருக்கிறார் திரு கல்யாண சுந்தரனார் அவர்கள். அதனால அந்த நூலை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு எப்ப கிடைச்சதோ அதுல இருந்து திருமண விழான்னு யாரு பத்திரிக்கை வச்சா நான் போறேன்னு இல்லையோ அன்பர்கள்ட்ட பிரசாதத்தோடு இந்த நூலையும் கொடுத்து ஒரு பழக்கத்தை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். நீங்க கூட அந்த நூலை வாங்கி படிச்சு அவசியம் கடைபிடிங்க. ஏன் பெண்ணுக்கு இத்தனை வயது இருக்கணும், ஆணுக்கு இத்தனை வயது இருக்கணும், இந்த இடைப்பட்ட இந்த வயது குறைச்சல் வந்து எதற்காக கடைபிடித்தார்கள் என்பது வரைக்கும் அதை சொல்றேன். இன்னும் சொல்ல போனா விதவைகள் விதவைகள் இருக்கிறாங்க அந்த நாட்டுல, அவங்களுக்கான மறுவாழ்வுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்கிற துறவரம். இப்ப நீங்க எப்படி ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஒரு அறிமுகம் சொல்லும் போது போலி துறவு சொன்னீங்களோ அது போல திருவிக்கா போலி துறவு சொல்றார். துறவு என்பதே தப்புன்னு அவர் ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறார். ஏன்னா சிருஷ்டி போயிடும். நாளைக்கு மக்கள் தொகை வரணும்னா கல்யாணம் ஆகி இல்லறம் இருந்தால் தான் மக்கள் தொகையை பெருக்க முடியும். அப்ப எல்லாம் துறவியா போயிட்டீங்கன்னா எப்படி வரும்? அப்போ ஒரு துறவரத்தை சாடுறார். சாடிட்டு சொன்னார், நான் போலி துறவரத்தை சாடுகிறேன், மெய்யான துறவிகள் இந்த உலகத்துல இருக்கிறார்கள். மாணிக்கவாசகர் சொன்னார், திருநாவுக்கரசர் சொன்னார், இப்படி எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. பட்டினத்தார் இருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு துறவிகளுக்கு மகா பேரரசன்னு சொல்லுவாங்க. அவருடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடம். அந்த அடிப்படையில பெண்ணின் பெருமை போற்றக்கூடிய ஒன்று. அவசியம் நீங்களும் வாங்கி பாருங்க, பரிசு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவன் எனக்கு முதல்ல சோறு போடு, நான் அவர் கும்பிட்டு என்ன பண்ண போறேன்? அப்போ அவருக்கு சோறு கொடுத்து தண்ணி கொடுத்து இளைப்பாரிட்டு ஒரு அஞ்சு லிட்டர் ரத்தம் என் உடம்புல ஓடிட்டு இருக்கு. அதில் ஒரு முந்நூற்றம்பது மில்லி இன்னொருத்தருக்கு கொடுத்தா ஒரு உயிர் பிழைக்கும் அப்படின்னா இது எங்கே கொண்டு போய் விடும்னா, நான் எதை சொல்ல வரேன்னா, மீண்டும் சர்வாதிகாரம் என்கின்ற ஒரு இடத்துக்கு இது கொண்டு வந்து விட்டுரும். அப்போ சாமானியர்கள் இன்னைக்கு நம்ம கையில் ஒரு ஒரு புள்ளி வைக்கிறாங்கல்ல, இந்த இடது கையில் வைக்கக்கூடிய புள்ளி இருக்குல்ல, இந்த புள்ளி வந்து இங்கே வைக்கிற கிரீடம் மாதிரி. இதை ஒவ்வொருத்தரும் புரிய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன வேலை கிடந்தாலும் போட்டுட்டு போய்